கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூடியிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் வரவேற்றுக் கொள்கிறேன். நிச்சயமாகவே அதிகாலையில தேவனை தேடுகிற அந்த அனுபவம் ஒரு ஆசீர்வாதமான ஒரு அனுபவம்.
நாளிலும் கூடியிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் வரவேற்றுக் கொள்கிறேன். நிச்சயமாகவே அதிகாலையில தேவனை தேடுகிற அந்த அனுபவம் ஒரு ஆசீர்வாதமான ஒரு அனுபவம்.
சாரி. இந்த நாள்ல நம்ம தியானிக்க போகிற தலைப்பு அடைக்கல பட்டணம். நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு? ரைட்.
கேக்குதுண்ணா.
அடைக்கல பட்டணம் அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த நாள்ல நம்ம தியானிக்க போறோம்.
இந்த நாள்ல நம்ம தியானிக்க போகிற தலைப்பு அடைக்கல பட்டணம். நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு?
ஓகே.
கேக்குது.
1 சாமுவேல் 3வது அதிகாரம் 33வது வசனம். ராஜா அப்னேருக்காக புலம்பி, மதிகெட்டவன் சாகிறது போல அப்னேர் செத்து போனானே என்று புலம்பினான். செத்து போனானோ என்று புலம்பினான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். தாவீது ராஜா இந்த அப்னேருக்காக ஒரு புலம்புறாரு. என்ன சொல்லி புலம்புறாருன்னா, ஒரு மதிகெட்டவன், அதாவது ஒரு முட்டாள் சாகிறது போல அவன் செத்துட்டானே அப்படின்னு புலம்புறாரு. ஏன் தாவீது அப்படி புலம்புறாரு? சரி, அதுக்கு முன்பாக இந்த அப்னேர் யார், இதெல்லாம் நீங்க தொடர்ந்து நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். சாமுவேல்ல இதுதான் படிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரதர் சொன்னாங்க. இந்த அப்னேர் சவுலுடைய சேனாதிபதி, சவுலுக்கு சகோதர முறை, அதாவது சித்தப்பா பையன். 1 சாமுவேல் 9:39, 1 சாமுவேல் 14:50, இதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். சவுலுடைய சித்தப்பா பையன், சகோதர உறவு முறையா வருவாரு. சவுல் மரித்ததுக்கு அப்புறம் தாவீதை ஏத்துக்கல. ஆனா தாவீதை தேவன் அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறாரு, அவர்தான் ராஜாவா அவரை தேவன் தேர்ந்தெடுத்து இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த அப்னேர் தெரிஞ்சிருந்தாலும் இவன் என்ன பண்ண மாட்டான்னா, இவனும் தாவீத ராஜாவா ஏத்துக்க மாட்டான். எப்படி சவுல் தாவீத ராஜாவா ஏத்துக்காம அவனை கொலை செய்ய முயற்சி பண்ணானோ, அதாவது தேவன் அவரை தான் ராஜாவா அபிஷேகம் பண்ணி வச்சிருக்காருங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறம் கொலை செய்ய முயற்சி பண்ணானோ, அது போல இவனும் ஏத்துக்க மாட்டான். தாவீத ராஜாவா ஏத்துக்கல. அவன் என்ன பண்றான்னா, சவுலுடைய குமாரன் இஸ்போசத்தை என்ன பண்றான், இஸ்ரவேல் மேல் ராஜாவா ஆக்கிட்டான் இந்த அப்னேர். 2 சாமுவேல் 2:8-11 இந்த வசனம் இருக்கு. ஒரு சமயம் அப்னேருக்கும் யோவாபுக்கும் நடந்த சண்டையில இவன் என்ன பண்ணிட்டான், யோவாபுடைய தம்பி அசகேல அவன் கொன்னுட்டான். அவன் துரத்திக்கிட்டே ஓடுவான். அசகேல் சொல்லுவான், எப்ப என்னை துரத்திட்டு வராத அப்படிலாம் சொல்லுவான், எச்சரிப்புலாம் கொடுப்பான். ஆனாலும் அசகேல் துரத்திக்கிட்டே வரும்போது இவன் என்ன பண்ணுவான், அவன் ஓடிட்டு இருக்கும்போதே ஈட்டியால அவனை குத்தி கொண்டு இருப்பான். அதுக்கப்புறம் அந்த சண்டை அதோட முடிஞ்சு போயிடுது. இந்த யோவாப் தம்பியை கொன்னதுக்காக இந்த அப்னேர் பேர்ல ரொம்ப ஒரு பழி வாங்குற அந்த உணர்வோட தான் அவன் இருப்பான். ஆனா அதுக்கப்புறம் அது பிரிஞ்சு போயிடும், வேற வழி கிடையாது. அந்த நேரத்துல சமாதானமா அந்த பிரச்சனையை அதோட முடிச்சுட்டு போயிடுவாங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, காலப்போக்குல இந்த அப்னேருக்கும் தாவீதுடைய மகனுக்கு, அதாவது சாரி சவுலுடைய மகனுக்கு நடுவுல ஒரு பிரச்சனை வந்துடும். அதனால இவன் என்ன பண்ணிடுவான், மறுபடி பாருங்க, பிரச்சனை இதுக்கு முன்னாடி ஏத்துக்காம இருந்தவன் இப்ப என்ன பண்ணுவான்னா, சுயநலமா அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே இப்ப தாவீது கிட்ட வருவான். தாவீது வந்து, ஆண்டவர் உங்களை தான் ராஜாவா இது பண்ணி வச்சிருக்கிறாரு, அதனால உங்களை நான் மறுபடியும் ராஜாவா எல்லாத்துக்கும் ஏற்றுக்கொள்ள வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரு சமாதானம் செய்யறதுக்கு வருவான். அப்படி சமாதானம் செஞ்சுட்டு அவன் போகும்போது அதை கேள்விப்பட்ட யோவாப் என்ன பண்ணுவான்னா, தன் தம்பியை கொன்றதுக்காக அவனை கொலை செய்யணும்னு நினைக்கிறான். அதனால அவன் அப்னேரை இவன் அழைக்கிறான். ஒரு ரகசியம் பேசுறது போல, அவன்கிட்ட ஏதோ ஒன்ன பேச விருப்பப்படுறது போல அப்படியே அவனை அழைச்சி ஒரு பக்கமா அழைச்சிக்கிட்டு போய் அவன் தாடியை பிடிச்சி என்ன பண்ணுவான், அவன் குத்தி கொண்டு போட்டுருவான். 1 சாமுவேல் 3:27. தாவீது அப்னேரை அடக்கம் பண்ணும்போது அவன் சத்தமிட்டு அழுதான். என்ன சொல்லி அழுதான்னா, அப்னேருக்காக புலம்பி, மதிகெட்டவன் சாகிறது போல அப்னேர் செத்து போனானே அப்படின்னு சொல்லி அப்பதான் அந்த புலம்பல இந்த புலம்புறான். சரி, ஏன் மதிகெட்டவன் சாகிறது போல செத்துட்டான் அப்படின்னு சொல்லி தாவீது புலம்புறாரு? அங்க நம்ம வாசிக்கும் போது 2 சாமுவேல் 3:27, அப்னேர் எப்ரோனுக்கு திரும்பி வருகிற போது. அப்னேர் எங்க இறந்து போனான்?
எங்க இறங்கி போனான், இறந்து போனான்னா எப்ரோனுக்கு பக்கத்துல. அதாவது எப்ரோன் எங்க இருக்கு? அந்த எப்ரோனுக்கு பக்கத்துல அவன் இறந்து போறான். எப்ரோன் அப்படிங்கிறது அது ஒரு அடைக்கல பட்டணம் இருக்கக்கூடிய ஒரு இடம். இவன் தம்பியை கொன்னதற்காக இவன் பழிவாங்க வரும்போது இவன் என்ன பண்ணிருக்கணும்? அந்த எப்ரோனுக்கு ஓடி போயிருக்கணும். ஆனா அந்த எப்ரோனுக்கு அவன் ஓடி போகல. எப்ரோன் வாசல்ல தான் அவன் என்ன பண்றான்? செத்து போனான். பாருங்க, 2 சாமுவேல் 3:34 சொல்றாரு, உன் கைகள் கட்டப்படவும் இல்லை, உன் கால்கள் விலங்கு போடவும் இல்லை. இப்ப பக்கத்துல தானப்பா எப்ரோன் இருக்கு. உன் கையை யாராவது கட்டி போட்டிருந்தாங்களா? உன் காலை யாராவது கட்டி போட்டிருந்தாங்களா? அப்படி இல்லாதப்ப நீ ஏன் எப்ரோனுக்கு ஓடி போயிரல? துஷ்டர் கையில் மடிகிறது போல மடிந்தாயே. அப்போது ஜனங்கள் எல்லாம் பின்னும் அதிகமாக அவனுக்காக அழுதார்கள். அப்ப எப்ரோன் இருக்கும்போது இந்த அப்னோர் கையில அவன் அப்னோர் என்ன பண்ணிட்டான்? இறந்து போயிட்டானே அப்படின்னு சொல்லி இவன் புலம்புறான். அடைக்கல பட்டணம் இருக்கும்போது அதை அவன் பயன்படுத்திக்கலையே, அங்க போய் அடைக்கலமாய் அந்த பட்டணத்துக்கு அவன் போயிருக்கலையே அப்படிங்கிறதுக்காக தான் அவனை பார்த்து அவர் எப்படி புலம்புறாரு? மதிகெட்டவன் சாகிறது போல செத்து போனானே அப்படின்னு சொல்றாரு. இன்றைக்கு அடைக்கல பட்டணம் இயேசு கிறிஸ்து நமக்காக இருக்கிறார், நமக்காக மரித்திருக்கிறார், நமக்கான பாவ மன்னிப்புக்கும் வேண்டிய விலைக்கிரயத்தை கொடுத்திருக்கிறாரு, நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான விலைக்கிரயத்தை கொடுத்திருக்கிறாரு, நம்முடைய பாதுகாப்பா இருக்கிறாரு, நம்முடைய பலனா இருக்கிறாரு, நம்முடைய வாக்குத்தத்தமா இருக்கிறாரு, நமக்கான எல்லாத்திற்கும் எல்லாமாக அவர் இருக்கிறார். உன் பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும். நம்முடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கக்கூடியவராக, நம்மை பாதுகாக்கக்கூடியவராக, நம்முடைய மீட்பராக, நம்முடைய மத்தியஸ்தராக அவர் இருக்கும்போது அந்த அடைக்கல பட்டணத்தை, அந்த அடைக்கல பட்டணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் நம்ம பெற்றுக்கொள்ளாமல் நம்முடைய ரட்சிப்பை நாம் இழந்து போவோமே என்றால் அந்த இழப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை இந்த சம்பவம் சொல்லுகிறது. மதிகெட்டவன் சாகிறது போல செத்து போனானே. தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கும்போது அந்த அடைக்கல பட்டணத்தை நம்ம என்ன பண்ணோம்? பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் தேசத்துல நியமிக்கப்பட்ட அந்த அடைக்கல பட்டணங்கள் கிறிஸ்துவால் கிடைக்கக்கூடிய அடைக்கலத்திற்கு அடையாளமா இருக்குது. அதை நம்ம படத்துல பாக்குறோம் பாருங்க. அங்க அந்த ஸ்டார் போட்டிருக்கிறதெல்லாம் என்னது? அடைக்கல பட்டணங்கள்.
என்னென்ன அடைக்கல பட்டணம் இருந்துச்சு அப்படின்னா, அங்க 6 அடைக்கல பட்டணங்கள் இருந்துச்சு. லேவியருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற 48 பட்டணங்கள்ல 6 பட்டணங்கள் அடைக்கல பட்டணமா ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. எண்ணாகமம் 35:13. Kedesh, Shechem, Hebron, Bezer, Ramoth, Golan. இந்த 6 பட்டணங்கள் அங்க என்ன பண்ணப்பட்டிருந்துச்சு? இஸ்ரவேல் மக்களுக்காக அடைக்கல பட்டணங்களாக ஒதுக்கப்பட்டிருந்தது. யாருக்காக இந்த அடைக்கல பட்டணம் வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னா, எண்ணாகமம் 35:15 பாக்குறோம். கைப்பிசகாய் ஒருவனை கொன்றவன் எவனோ அவன் அங்கே ஓடி போயிருக்கும்படிக்கு அந்த 6 பட்டணங்களும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் உங்கள் நடுவே இருக்கும் பரதேசிக்கும் அந்நியனுக்கும் அடைக்கல பட்டணங்களாய் இருக்க வேண்டும். இந்த அடைக்கல பட்டணம் யாருக்காக வைக்கப்பட்டிருந்துச்சு? கைப்பிசகாய் ஒருவனை கொன்றவனுக்காக, அதாவது அறியாமல் ஒருவனை கொன்றவனுக்காக இந்த அடைக்கல பட்டணம் வைக்கப்பட்டிருந்துச்சு. மற்றபடி ஒருத்தனை திட்டம் போட்டு துணிகரமா வேணும்னு கொல்றவனுக்கு அடைக்கல பட்டணம் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஒருவேளை அவன் அடைக்கல பட்டணத்துக்கு போயிட்டான்னா தற்காலிகமா பாதுகாக்கப்படலாம், ஆனா அது நீடித்த ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. சரி, இஸ்ரவேல் புத்திரருக்காக மட்டும் அந்த அடைக்கல பட்டணம் வைக்கப்பட்டிருக்கல. பரதேசி, பரதேசினா என்னது? ஒரு வழிபோக்கனா ஒருத்தன் அங்க வந்துடுறான். அங்க வரும்போது ஏதோ ஒரு கைப்பேசகா ஒருத்தவன் சாக வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னா இவனும் அடைக்கல பட்டணத்துக்கு போகலாம். அந்நியருக்காகவும் வழிபோக்கனுக்காகவும் அந்த அடைக்கலப்பட்டணம் வைக்கப்பட்டிருந்துச்சு. அப்ப அடைக்கலப்பட்டணம் எல்லாருக்கும் அடைக்கலம் தருவதற்காக வைக்கப்பட்டிருந்தது. சரி, எதற்காக அடைக்கலப்பட்டணம் வைக்கப்பட்டிருந்துச்சு? ஏன்னா 35:12, கொலை செய்தவன் நியாய சபையிலே நியாயம் விசாரிக்கப்படுவதற்கு முன் சாகாமல் பழிவாங்குகிறவன் கைக்கு தப்பி போயிருக்கும்படி அவைகள் உங்களுக்கு அடைக்கல பட்டணமாய் இருக்க கடவுது. எதுக்காக அடைக்கல பட்டணம் வைக்கப்பட்டிருந்துச்சுன்னா, ஒரு நியாய சபையில நியாயம் விசாரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடக்கூடாது, அவன் சாகாம பழிவாங்குகிறவன் கைக்கு தப்பும்படிக்கு இந்த அடைக்கல பட்டணத்தை வச்சிருந்தாங்க. எதுக்காக? கொலை செய்தவன் நியாய விசாரணை நியாயம் விசாரிக்கப்படுறதுக்கு முன்னாடி செத்து போயிடக்கூடாது. அப்ப அடைக்கல பட்டணம் அவனை நியாய தீர்ப்பு செய்து அந்த நியாய தீர்ப்புல அவன் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னு சொன்னா அவனுக்கான பாதுகாப்பு தொடரும். அதே சமயம் பழி வாங்குறதுக்கு ஒருத்தவன் காத்துக்கிட்டு இருக்கிறான் பாருங்க, எவனை விழுங்கலாமோ அப்படின்னு சொல்லி வகை தேடிட்டு இருக்கிற அந்த சத்ருவின் கைக்கு தப்பும்படிக்கு அந்த அடைக்கலப்பட்டணம் வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த அடைக்கலப்பட்டணம் பாதுகாப்பை பெற்றுக்கொள்றதுக்கு நிபந்தனை என்ன? என்ன நிபந்தனை இருக்கு அந்த பாதுகாப்பு பெற்றுக்கொள்றதுக்கு என்ன நிபந்தனை அப்படிங்கிறப்ப அவன் என்ன பண்ணிருக்கணும்? அறியாம கொலை செய்தவன் மட்டும்தான் அடைக்கல பட்டணத்துக்கு பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நியாய விசாரணையில இவன் எந்த ஒரு விதத்திலும் பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக கொலை செய்யல, திட்டமிட்டு கொலை செய்யல அப்படின்னு சொன்னா அவனுக்கு என்ன பண்ண முடியும்? அந்த அடைக்கல பட்டணம் பாதுகாப்பு கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ளார போனவன் என்ன பண்ணணும்னா அடைக்கல பட்டணத்துக்குள்ளாரையே தான் இருக்கணும். அங்க பாருங்களேன், என்ன ஆகும்? 35:26-27. ஆனாலும் கொலை செய்தவன் தான் ஓடி போயிருக்கிற அடைக்கல பட்டணத்தின் எல்லையை விட்டு வெளிப்பட்டிருக்கும் போது பழி வாங்குகிறவன் கொலை செய்தவனை அடைக்கலப்பட்டணத்துக்கு வெளியே கண்டுபிடித்து கொன்று போட்டால் அவன் மேல் இரத்தப்பழி இல்லை. அப்ப அடைக்கலப்பட்டணத்தின் பாதுகாப்பை அவன் எப்ப பெற்றுக்கொள்றதுக்கான நிபந்தனை என்ன அப்படின்னு சொன்னா, அடைக்கலப்பட்டணத்துக்குள்ளார போனவன் அடைக்கலப்பட்டணத்திலேயே தான் இருக்கணும். அடைக்கலப்பட்டணத்தை விட்டுட்டு சரி அந்த நியாய விசாரணை செய்யறதுக்குள்ளார அல்லது நியாய விசாரணை செஞ்சதுக்கு அப்புறமும் சரி அடைக்கலப்பட்டணத்தை விட்டு அவன் வெளியில வந்துட்டான்னா அந்த பழி வாங்குறவன் அவனை கொன்று போட்டுடலாம். அப்ப அவன் பேர்ல என்னது? ரத்த பழி கிடையாது. அப்ப பழி வாங்குகிறவன் கொலை செய்தவனை அடைக்கலப்பட்டணத்துக்கு வெளியே கண்டுபிடித்து கொன்று போட்டா அவன் பேர்ல ரத்த பழி இல்லைங்கிறதுனால அவங்க என்ன பண்ணணும்? அடைக்கலப்பட்டணத்துக்குள்ளாரையே தான் இருக்கணும். அப்ப நிபந்தனை என்ன? அடைக்கலப்பட்டணத்துக்குள்ளார போயிட்டோம்னா அதுக்குள்ளாரையே தான் இருக்கணும், அதை விட்டுட்டு வெளியில வரக்கூடாது. எப்படி ஏவாள் மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதில்லைன்னு சொல்லி ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கி அவங்க ரெண்டு பேரும் அவங்க ஒன்னா இருக்கணும்னு வச்சாரு. ஆனா ஏவாள் என்ன பண்ணாங்க? அதை விட்டு பிரிஞ்சு போனாங்க. சத்துரு என்ன பண்ணிட்டான்? அவங்கள எப்படி வஞ்சித்து போட்டானோ அது போல அடைக்கல பட்டணத்தை விட்டு பிரியவே கூடாது. இவனுடைய பாதுகாப்பு அடைக்கல பட்டணம். சரிங்களா? அப்ப அடைக்கல பட்டணத்திலேயே தான் இவன் இருக்க வேண்டுமா? அப்ப அவனுக்கு விடுதலையே கிடையாதா அப்படின்னு சொன்னா எப்ப அவனுக்கு விடுதலை கிடைக்கும் பாருங்க. என்ன 35:25. கொலை செய்தவனை வாங்குகிறவனுடைய கைக்கு தப்புவித்து அவன் ஓடி போயிருந்த அடைக்கல பட்டணத்துக்கு அவனை திரும்ப போகும்படி செய்ய கடவன். பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் பெற்ற பிரதான ஆசாரியன் மரணமடையும் மட்டும் அவன் அதிலே இருக்க கடவன். அப்ப கொலை செய்தவனை பழி வாங்குறவனுடைய கைக்கு தப்புவித்து அவன் அடைக்கல பட்டணத்திலே இருக்கிறான் பாருங்க. அவன் எப்ப அவனுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் பெற்ற பிரதான ஆசாரியன் மரணம் அடையும் போது அவனுக்கு என்னது? விடுதலை. உங்களால புரிஞ்சிக்க முடியுது? ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாம் நீங்க கூடியே புரிஞ்சுட்டு வருவீங்கன்னு நான் நம்புறேன். சரிங்களா? இது அடுத்த பகுதியில நம்ம என்ன படிக்க போறோம், யாரு இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம் எப்படிலாம் நமக்கு அப்ளை ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். சரி, இப்ப என்ன இதுல பார்க்கிறோம்? பிரதான ஆசாரியன் மரணம் அடையும் போது அவனுக்கு விடுதலை. மறுபடியும் அவன் போய் என்ன பண்ணலாம்? அவன் எதெல்லாம் இழந்து போயிருந்தான், குடும்பத்தை இழந்து போயிருந்திருப்பான், அவனுடைய சொத்து பத்துக்களை இழந்து போய் இங்க அடைக்கல பட்டணத்துக்குள்ளாரியே இருந்துகிட்டு இருந்திருப்பான். அப்ப ஆசாரியன் இறந்து போயிட்டாருன்னா மறுபடியும் இவர் விடுதலை அடைஞ்சு இவர் என்ன பண்ணுவாரு? அங்க போக முடியும். அப்ப ஆசாரியன் அடைஞ்சு வெளியில போகும்போது அவன் கொல்ல முடியுமா? கொல்ல முடியாது. ஏன்னா இப்ப ஆசாரியன் இறக்குறாரு அப்படின்னு சொன்னா அந்த செய்தி அந்த பட்டணம் முழுவதும் அது பிரஸ்தாபப்படுத்தப்பட்டிருக்கும், தெரிஞ்சிருக்கும். அப்ப அந்த சமயத்துல ஆசாரியன் என்னது அங்க இறந்து போயிட்டான், அதனால அவன் வெளியில வந்திருக்கிறாங்கிறப்ப இப்ப அவன் கொன்னானா அது இவன் என்னது திட்டமிட்டு கொன்னவனா ஆயிடுவான். இவன் பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண்ணுங்கிறது போல அவன் என்ன பண்ண வேண்டியிருக்கும், அந்த மறிக்க வேண்டியிருக்கும். அதனால இப்ப அவன் என்ன பண்ண மாட்டான், இப்ப கொல்ல மாட்டான், கொல்லக்கூடாது, அதுதான் சட்டம். அப்ப எப்ப இவனுக்கு விடுதலை அப்படின்னு சொன்னா ஆசாரியன் மரிக்கும் போது விடுதலை, அவன் சுதந்திரவாளியா மாறிடுவான். அப்ப இவர் ஒரு பெரிய பிரபு அடைக்கல பட்டணத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, எப்பா இவர் தான் தப்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, ஆசாரியன் மறிக்கல, அப்ப இவரை வெளியில கொண்டு வர்றதுக்கு ஏதாவது பரிசு கொடுத்து ஏதாவது பணம் கொடுத்து மீட்க முடியுமான்னா மீட்க முடியாது. பாருங்களேன், பிரதான ஆசாரியன் மரிப்பதற்கு முன்பாக கொலை செய்வனை எந்த மீட்கும் பொருள் கொடுத்தும் மீட்க முடியாது. என்ன 35:20-32. தன் அடைக்கல பட்டணத்துக்கு ஓடி போனவன் ஆசாரியன் மரணமடையாததற்கு முன்னே தன் நாட்டிற்கு திரும்பி வரும்படி நீங்கள் அவனுக்காக மீட்கும் பொருளை வாங்கக்கூடாது. நீங்க என்ன பண்ணக்கூடாது? மீட்கும் பொருளை வாங்கக்கூடாது. எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஆசாரியன் இறந்தா மட்டும்தான் விடுதலை. இயேசு கிறிஸ்துவின் மரணம் தான் விடுதலையை வாங்கி தர முடியுமே தவிர, அதுக்கு முன்னாடி நீங்க என்ன மீட்கும் பொருள், தான தர்மங்கள் என்ன பண்ணாலும் சரி, மீட்கும் பொருளை வேற யாரும் கொடுக்கவும் முடியாது. சரிங்களா? அப்ப பிரதான ஆசாரியனுடைய மரணம் மட்டும்தான் கொலைக்காரனுடைய மீட்கும் பொருளாக இருக்க முடியும். இந்த அடைக்கலப்பட்டணம் நமக்கு வச்சிருக்கிற ஆவிக்குரிய பாடங்கள் என்ன, இதுதான் நம்ம தொடர்ந்து நம்ம படிக்க போறோம். சரிங்களா? அப்ப நமக்கு ஒரு அடைக்கல பட்டணம் இருக்கிறது. அந்த அடைக்கல பட்டணம் நமக்கு நம்மளுடைய எதிரியிடம் இருந்து நம்மை பாதுகாப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடைக்கல பட்டணம் நமக்கான ஒரு நியாய விசாரணையில நமக்காக பரிந்து பேசி நமக்கு ஒரு நியாயத்தை செய்யும்படிக்கு அந்த அடைக்கல பட்டணம் வைக்கப்பட்டிருக்கிறது. பழிவாங்குவோருடைய கைக்கு தப்புவிக்கும்படிக்கு அடைக்கல பட்டணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுடைய, அதாவது ஆசாரியனுடைய மரணத்தினாலே அந்த அடைக்கல பட்டணம் நமக்கு விடுதலையை வாங்கி தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடைக்கல பட்டணத்துல இருக்கக்கூடிய நமக்கு கிறிஸ்துவின் மரணம் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? நமக்கு விடுதலையை வாங்கி தர முடியுமே தவிர வேற எந்த ஒரு காரியமும் விடுதலை வாங்கி தர முடியாது என்கின்ற இந்த ஒரு காரியத்தின் மூலமாக தேவன் நமக்கு சொல்லக்கூடிய ஆவிக்குரிய பாடங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நாளைக்கு படிப்போம். இந்த காரியங்கள், இன்னைக்கு நம்ம படிச்ச இந்த அடைக்கல பட்டணம் எப்படி ஒரு கொலைக்காரனுக்கு பாதுகாப்பு தருது, இந்த அடைக்கல பட்டணம், இந்த காரியங்கள் எல்லாம் நாளைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? ஒவ்வொரு காரியங்களையும் ஒவ்வொரு ஆவிக்குரிய பாடங்களை நம்ம நாளைக்கு படிக்க போறோம். அதனால இன்னைக்கு படிச்ச இந்த காரியங்களை மறுபடியும் நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு திருப்புதலோடு நாளைக்கு.